Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கான புதிர்களை பார்க்கறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel up and down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் நம்ம சேனல் மெம்பர்ஷிப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ நாம புதிர்களுக்கான குறிப்புகளை பார்க்கலாம். இது வந்து மொத்தம் 4 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து நீ அப்படிங்கிற எழுத்தில் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு சொல். இறுதி எழுத்துக்கு வந்து இம் அப்படிங்கிற எழுத்தில் முடியக்கூடிய ஒரு சொல் தான் இன்றைக்கு விடையாக வரக்கூடியது. விடைகளை வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம். இடையில் இருக்கக்கூடிய 2 எழுத்துக்களை கண்டுபிடிக்கிறதுக்கும் நான் மேலும் குறிப்புகள் சொல்கிறேன். அதை வச்சு ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். நீங்கள் நீதியாக நடந்துக்கணும், நேர்மையாக நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதே போல் இந்த 4 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல்லையும் சொல்லையும் பயன்படுத்துவாங்க. அதே போல் நீதியாக நடந்துக்கணும், நேர்மையாக நடந்துக்கணும், அதே போல் இந்த சொல்லியும் அதே போல் நடந்துக்கணும்னு சொல்லுவாங்க. பொய் சொல்லக்கூடாது, இதை போல் நடந்துக்க வேண்டும், இப்படி நடந்துக்கணும், பொய் கூறக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, இந்த சொல்ல சொல்லி இது மாதிரி நடந்துக்கணும்னு சொல்லுவாங்க. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.